ஹலோ சகோதரி சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி மட்டன் 1 கிலோ எடுத்திருக்கேன். கிரேவி செய்ய போகிறேன். ஈஸியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கழுவி வச்சிட்டேன் பாருங்கள். குக்கர் அடுப்பில் வச்சிட்டேன். நான் 4-5 வாட்டி கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு எல்லா இடம் தான் நானே கடையில் போய் கேட்டு வாங்கிட்டு வந்தேங்க, மாமா கூட போயிட்டு. அவ்வளோதான் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு பொருளாக நான் சேர்க்க போகிறேன். 1 கிலோ மட்டனுக்கு மல்லி மிளகா கலந்து அரைச்ச தூள் தான் நான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு 3 சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்தால் லேட் ஆகும், அதனால் ஒன்றாவே சேர்த்து எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது பாருங்கள், ஒரு 5 பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன் தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். பல்லாரி ஒரு 4 அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன், அதையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பக்கத்தில். அடுத்தது பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ரவுண்டு பூ, 2 இலை, இதை மட்டும் சேர்த்துடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப தேவையில்லை, ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம் பாருங்கள், போதும். அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாங்க, ஒரு டம்ளர் போதும். ஏன்னா கறியிலேருந்தே உங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வரும். அந்த ஈக்குவலுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். விசில் விட்டிங்கன்னா தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க போகிறதே இல்லை. இதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 கிளறி கிளறி விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்துடும். வேறு எதுவுமே இதில் சேர்க்கறது போகிறதில்ல. எந்த மசாலாவும் நான் சேர்க்க போகிறது இல்லைங்க. கடை மசாலா நான் வீட்டில் செய்கிறது மட்டும்தான் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. அடுத்தது 4-5 விசில் வந்துருச்சு. வானலை வச்சுட்டேன். கல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நான் செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடுகு சேர்த்துட்டேன், கலந்த கடுகு. பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, டேஸ்ட்டுக்கு நான் ஒரு வாசனைக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு 100 அளவுக்கு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம அதையும் சேர்த்துடலாம். விசில் விட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு தான் இருக்குது கிரேவி. அவ்வளோதான். தண்ணி பாருங்கள், எல்லாமே சுண்டிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். சேர்த்து விட்டோம். நல்லா ஒரு 2 கிளறி கிளறி விட்டுட்டு 2 ஸ்பூனு மிளகுத்தூள் சேர்க்கணும் பாருங்கள். நல்லா எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு வந்து 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் பாருங்கள். கொத்தமல்லி கீரை தூவி இறக்கிடலாம். அப்புறம் சூப்பராகிடுச்சா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு செய்து பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு.